தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் மற்றும் வணக்கங்கள். தற்பொழுது ஒரு செய்தி நமது திருமண்டல மக்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். இந்த செய்தியானது குருவானவரை பற்றி. இதுவரை Shepherd's Voice என்ற யூடியூப் சேனல் மூலயமாக எந்த ஒரு குருவானவரையும் குறைவாக பேசியது கிடையாது. ஆனால் இன்று பேச வேண்டிய ஒரு கட்டாயத்தில் Shepherd's Voice இருக்கிறது. ஷெப்பர்ட் வாய்ஸுக்காக இந்த குருவானவரை நாங்கள் பேசுவது மற்ற குருவானவர்கள் யாருக்கும் பாதிப்பை உண்டு பண்ணாது என்று நினைக்கிறோம். ஏனென்றால் இந்த குருவானவர் செய்யும் காரியங்கள் மிகவும் கொடூரமானதாகவும் திருமண்டல மக்களுக்கு விரோதமானதாகவும் திருச்சபைக்கு விரோதமான காரியங்களை செய்து வருகிறார். அதனால் இது போன்ற காரியங்களை திருமண்டல மக்களுக்கும் திருச்சபை மக்களுக்கும் தெரிவிக்க கடமைப்பட்டுள்ளோம். பேராயர் ராபர்ட் கால்டுவெல் சபை மன்றத்தை சேர்ந்த கிருபை நகர் கிறிஸ்துநாதர் ஆலயம், கிருபை நகர் கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் சமீப காலமாக பல குழப்பங்கள் நடைபெற்று வருகிறது. இதை பற்றி பேசுவதற்கு, ஒரு தனிப்பட்ட சபையை பற்றி பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்று தான் நாங்கள் எண்ணினோம். ஆனால் தற்பொழுது வந்திருக்கும் குருவானவர் Reverend Samuel Raviraj, Reverend Samuel Raviraj ஐயா அவர்கள் வந்து கிருபை நகர் சேகரத்தில் ஒரு பேயாட்டம் ஆடுவதாக கேள்விப்படுகிறோம். பேயாட்டம் என்றால் நமது திருச்சபை மக்கள் அனைவரும் அறிவோம். பிசாசு பிடித்தவர்கள் தான் பேயாட்டம் ஆடுவார்கள். தற்சமயம் அந்த பேயாட்டம் தான் கிருபை நகர் சபையில் நடைபெற்று கொண்டிருக்கிறதாம். என்ன நடைபெறுகிறது என்றால், அதற்கு முன்பு நமது சாமுவேல் ரவிராஜ் ஐயா அவர்களை பற்றி சற்று கிடைத்த தகவல்களை நாம் அறிந்து கொள்வோம். ஐயா அவர்கள் வந்து தேவசகாயம் ஐயா பிஷப்பாக இருக்கும் காலகட்டத்தில் வந்து ஸ்ரீவைகுண்டம் அருகே உள்ள கருங்கடல் சபையில் வந்து குருவானவராக பணியாற்றியிருக்காங்க. ஐயாவோட டெக்னிக்ஸும் டாக்டிக்ஸும் என்னென்னா, அவங்க வந்து ஒரு மாற்று மதத்திலிருந்து கன்வெர்ட் ஆகி கிறிஸ்து கிறிஸ்தவ மதத்துக்கு வந்து குருவானவர் ஆனவங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இன்னமும் கொஞ்சம் மாற்று மத சம்பந்தமான மூட நம்பிக்கைகள் இருக்கும் என்று கேள்விப்படுகிறோம். அதன் அடிப்படையில் வந்து இவங்க எங்கே குருவானவராக போனாலும் நாங்கள் வந்து நான் நான் தான் பெரிய ஊழியக்காரன், நான் நான் ஊழியம் பண்ணுறதுக்கு மீறி யார் ஜெபம் பண்ணாலும் இது பண்ணாலும் அது வந்து நடக்காது, நான் பண்ணுறது மட்டும்தான் நடக்கும்னு சொல்லி மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டும் வண்ணமாக பேசுகிறதாம். ரெண்டாவது வந்து வெளியூர் சுற்றுலா கூட்டு போகிறேன், அழைத்து செல்கிறேன் என்ற பேரில் முதன் முதல்ல வந்து நம்ம சபை பெண்களையும் வாலிப பெண்களை வந்து இவர் வந்து கவர்றது தான் இவரோட முதல் திட்டமாக இருக்குமா. எங்கே எந்த எங்கே சபை எந்த சபைக்கு அவர் ஊழியம் பார்க்க போனாலும் இவரோட காரியம் முதலாவதாக இதான் இருக்குமா. இவங்க மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். இவங்க ஐயரம்மா வந்து வீட்டில் தான் இருக்காங்க, எந்த ஒரு ஆசிரியர் பணியும் கிடையாது. இவங்க கூட வந்து ஐயரம் ஐயா சாமுவேல் ரவிராஜ் ஐயாவோட அம்மா இருக்கிறாங்க. இவங்க தான் எங்கே போனாலும் பயணிக்கிறாங்க. கருங்கடல் பகுதியில் வேலை பார்க்கும் போகும்போது அங்கே ஒரு பெண்ணுடன், ஒரு வாலிப பெண்ணுடன் தவறான பழக்கம் ஏற்பட்டு அது அந்த லோக்கல் ஊரில் வந்து மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி இவரை டிராக்டரை வச்சு ஏற்றி கொலை பண்ண வேண்டும் என்கிற அளவுக்கு அந்த காரியங்கள் நடைபெற்றிருக்கிறது. பிஷப் தேவசகாயம் ஐயா கிட்ட அந்த கம்ப்ளைண்ட்ஸ்லாம் வந்து மறுபடி இவரை உயிரை காப்பாற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் இவரை வந்து வேறு ஊருக்கு மாறுதல் பெற்று நடுவுக்குறிச்சி கொண்டு வந்திருக்காங்க. நடுவுக்குறிச்சிலையும் வந்து ஐயா வந்து அவரோட அதே சேம் பிளான் தானே. எங்கே போனாலும் வந்து பெண்களையும் வாலிப பெண்களை வாலிப பசங்களை கையில் எடுத்து போடுறது, நிர்வாகிகளை வந்து அவருக்கு பிடிச்சிருக்கிற நிர்வாகிகள் பிடிக்காத நிர்வாகிகள்னால் இவங்க மூலயமா அவங்கக்கிட்ட எதிர்ப்பை காமிக்கிறது. அது ஊரோடு சேர்ந்தனாலும் சரி, சபையாக இருந்தாலும் சரி, ஒரே குடும்பத்துக்குள்ளே கணவன் மனைவியை ரெண்டாக பிரிக்கிறது, பிள்ளைகளையும் பேரண்ட்ஸையும் பிரிக்கிறது, இந்த வேலைகளை வந்து ஐயா கச்சிதமாக செய்வாராம். காரணம் என்னென்னா, இரவு நேரங்களில் மற்ற பகல் நேரங்களில் தனி கூடுகைகள் வாலிப பசங்களுக்குன்னு சொல்லி இவராகவே ஒரு கூடுகையை ரெடி பண்ணுவாராம். ரெடி பண்ணி அதை நடத்தி வரான். பெண்கள் கூடுகை நடத்துவாராம் தனியாக, வாலிப பெண்கள் கூடுகை என்று இவரே வந்து ஷெடியூல்லாம் அமைச்சு அவங்கள தனித்தனியாக கூடுகைக்கு கூப்பிட்டு அவர் வந்து ரொம்ப நல்ல போதனைகளை ப இது பண்ணுற மாதிரி பண்ணி சிறிது காலத்தில் வந்து இவங்களை எல்லாத்தையும் நாங்கள் வெளியூர் ரிட்ரீட் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி தனித்தனியாக கூப்பிட்டு போயிடுறதான். கூப்பிட்டு போய் இவருக்கு இணங்கிய காரியங்கள் எல்லாத்தையும் யார் யார் மூலயமா செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் மாட்டிக்கிட்டாச்சுன்னா பிஷப் காலில் போய் விழுந்துருவார் போல். பிஷப் காலில் போய் விழுந்து ஐயா இப்படி அது வைக்கிதுன்னு மறுபடியும் பெண்கள் மத்தியில் அனுதாபங்களை தேடி பெண்களை வச்சு அந்த ஆலயத்தில் ஒரு போராட்டம் பண்ணுற அளவுக்குலாம் இவர் அனுதாபத்தை தேடி இருந்த சபைகளில் இதான் நடந்திருக்கு. கருங்கடல் பகுதியிலையும் சரி, நடுவுக்குறிச்சி பகுதியிலையும் இதான் நடந்திருக்கு. இவரை பற்றி நம்ம விசாரிக்கும் போது இந்த கதைகள் அனைத்தும் உண்மையான காரியங்களாக இருக்குது. இவங்க கிருபை நகர் சபை மக்களுக்கு நாங்கள் தெரிவித்து கொள்கிறது என்னென்னா, நீங்கள் அனைவருமே எஜுகேட்டடு. அவங்க சபை காங்கிரிகேஷன் மெம்பர்ஸ் அனைவருமே வந்து மிகப்பெரிய லெவலில் படித்து உத்தியோகஸ்தர்களாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு சில காரியங்களை ரொம்ப விவரமாக சொல்ல வேண்டும் என்று தேவையில்லை. அனைவருமே படித்து உயர் பதவிகளில் இருக்கிறவங்க.
நீங்கள் வந்து நீங்களும் சரி, பெண்களும் சரி, தங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளும் சரி, வாலிப பசங்களாலும் சரி, யாருமே வந்து நம்ம சாமுவேல் ரவிராஜ் ஐயா கூட ரொம்ப கவனமாக இருங்க. இது வந்து எங்கள் செப்பர்டு வாய்ஸோட குரல், செப்பர்டு வாய்ஸோட தகவல், இது முழுமையான தகவல். ஐயா வந்து இப்போ எங்கேருந்து உங்களுக்கு சபை குருவானவராக வந்திருக்காங்கன்னா, ரெண்டு பாஸ்டேட்டில் பெண்கள் மத்தியில் பிரச்சனை ஆகி ரெண்டு பாஸ்டேட்டில் இருந்து நீக்கி இவர் இங்கே நம்ம தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ் எல்லைக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தருமபுரி சேலம் ஜிஎம்எஸ் ஊழியத்தில் கொண்டு போட்டாங்க. போட்ட பிறகு இவர் வந்து ஒரு அணி சார்பாக தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ்க்கு உள்ளே வரணும்னு வலுக்கட்டாயமாக பிஷப் செல்லையா அவர்கள்கிட்ட ஆர்டரை வாங்கி, நீதிபதி ஐயா வந்த பிறகு நீதிபதி ஐயாவோட கையெழுத்தையும் ஏமாற்றி வாங்கி அந்த அணியை ஏமாற்றி எப்படியாவது எனக்கு கிருபை நகர் சபையை வந்து கொடுங்க, அந்த சபை வேக்கண்ட்டாக இருக்குது அப்படின்னு. வேக்கண்டே கிடையாது. தனசேகரனுங்கிற ஒரு சின்ன குருவானவர் உங்கள் சபையில் நியமிக்கப்பட்டு அவங்க ஊழியம் சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் அந்த ஐயா இருக்கும்போது வந்து உங்கள் சபையில் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, நான் தான் குருவானவர் வச்சதுன்னு. ஜாலி ஐயா தான் கிருபை நகர் சேகர தலைவர், அது தூத்துக்குடி நாசரேத் டயசிஸ்க்கே தெரியும். இருந்தாலும் இவர் வந்து ஒரு போலியான ஆர்டர்களை வாங்கிட்டு வந்து பிரச்சனை பண்ணுவதும், அதை காவல்துறைக்கு எடுத்துகிட்டு போகிறதும், காவல்துறையை வச்சு நான் தான் என்கிட்ட ஆர்டர் இருக்குதுன்னு சொல்லி அதை வச்சு மிரட்டுறதும், இப்படியே பண்ணி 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 இப்போ நீதிபதி ஐயா வந்தவுடனே நீதிபதி ஐயா கையெழுத்தையும் வாங்கி ஒரு மாதிரி உங்கள் கிருபை நகர் பாஸ்டேட்டுக்குள்ளே வந்துட்டாப்புல. ஆனால் வந்ததிலிருந்து சபை மக்கள் நீங்கள் அனைவரும் நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள், நன்கு சிந்தித்து பாருங்கள். உங்கள் சபையில் வந்த பிறகு அவர் என்ன மாதிரி ஊழியெல்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்குள்ளே அனைவரோட அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாம் வாங்குறதா கேள்விப்பட்டோம். தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு வீட்டிலையா வந்து ஜெபம் பண்ணுறேன் என்கிற அடிப்படையில் அட்ரஸ் கொடுங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க, பேர் சொல்லுங்கன்னு சொல்லி எங்ககிட்ட வந்து நிர்வாகிகள் வந்து எந்த கணக்கு வழக்கையும் தரலை, நோட்டு தரலை, அதனால் எனக்கு தெரியலங்கிற அடிப்படையில் அவர் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணிகிட்ருக்காருன்னு கேள்விப்பட்டோம். இவருக்கு பின்னாடி உங்கள் சபையிலே இருக்கிற ஒரு அணியினர் வந்து ஆதரவு கொடுக்காங்க. அதன் அடிப்படையில் அவர் வந்து இந்த காரியங்கள்லாம் துணிந்து செய்கிறார். அதெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ண வராரு, அட்ரஸ் கேட்காரு, ஃபோன் நம்பர் கேட்காருன்னா தயவு செய்து தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் யாரும் கொடுக்காதீங்க. ஏன்னா அவரோட பின் நடவடிக்கைகளை நீங்கள் உற்று பார்த்தீங்கன்னா மிகவும் மோசமான ஒரு காரியங்களாக இருக்கிறது. அவரை வந்து அந்த பழைய சபைகளில் இருந்த இடங்களில் விசாரித்து பார்த்தோம்னா அவரை வந்து ஒரு வாழும் கிறிஸ்தவ நித்யானந்தா அப்படிங்கிற அளவுக்கு அவரை பேசுகிறாங்க. அவரோட பேர் பேர் வந்து அந்த மாதிரி சொல்கிறாங்க.
இது வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்களோ இல்லைன்னா உங்கள் சபையில் உள்ள பெரிய மூப்பர்களை வச்சு நீங்கள் அந்தந்த இவர் பழைய பாஸ்டேட்டுகளில் வேலை பார்த்த இடங்களில் சற்று விசாரிங்க. இந்த தகவல் உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் நன்கு விசாரிங்க. கிருபை நகர் மக்கள் அனைவரும், கிருபை நகர் சபை மக்கள் அனைவரும் ரெவரண்ட் சாமுவேல் ரவிராஜ் அவர்களை நீங்கள் உள்ளே கொண்டு வந்து உட்கார வச்சு அவரை வச்சு ஊழியம் பார்க்குறது மிகவும் ஆபத்தானது. உங்கள் திருச்சபை பெண்களுக்கும் சரி, பெண் குழந்தைகளுக்கும் ஆண் குழந்தைகளுக்கும் மிகவும் ஒரு மோசமான செயல். அவர் காலப்போக்கில் எப்போதும் நல்ல ஊழியம் பண்ணுற மாதிரி செயல்படுவாராம். காலப்போக்கில் அவர் தனி ஊழியம், தனிப்பட்ட ஜெபம் என்று வீட்டுக்கு அழைத்து ஜெபம் பண்ணுவது, தவறான காரியங்களை செய்வதுமாக தான் இருந்திருக்காரு. இதை நாங்கள் அனித்தரமாக எங்கேனாலும் ப்ரூஃப் பண்ணுவோம். இதுக்கான ஆதாரங்களும் எங்கிட்ட இருக்குது. ஆதாரம் இல்லாமல் எந்த காரியத்தையும் பேசலை. கிருபை நகர் மக்கள் புரிந்து நடந்து கொள்ளுங்கள். உங்கள் நிர்வாகிகள் அதற்காக மட்டும்தான் சாமுவேல் ரவிராஜ் ஐயாவை உள்ளே விட மாட்டேக்காங்க. அவர் ஆரம்பத்தில் ஆர்டர் வாங்கி உங்கள்கிட்ட உள்ளே வந்து பிரச்சனை பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போக போக அவங்க அவ்வளோ போராடுறதுக்கு காரணம் உங்கள் பாஸ்டேட்டு செக்ரட்டரி ட்ரெஸராக இருந்தாலும் சரி, எல்சிஎஃப்பாக இருந்தாலும் சரி, ஆண்களைக்கு சங்கமாக இருந்தாலும் சரி, மற்ற நிர்வாகிகள் மூப்பர்களாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி சாமுவேல் ரவிராஜ் ரெவரண்ட் எங்களுக்கு வேண்டான்னு சொல்கிறவங்க அனைவரும் இந்த காரியங்கள் அனைத்தையும் புரிந்து புரிந்ததினால் மட்டும்தான் வேண்டான்னு சொல்கிறாங்க திரும்ப திரும்ப. இதை ஏனென்றால் இவர் வந்து சாமுவேல் ரவிராஜ் அயர்வாள் சாமுவேல் ரவிராஜ் அயர்வாள் வந்து சபைக்கு ஏற்றவரே கிடையாது. அதனால் பெண்களும் சரி, பெற்றோர் வந்து தங்களுடைய வாலிப பிள்ளைகள் பையங்களை வந்து எங்கேயும் தனியாக சபைக்குள்ளே அயர்வாள் கூப்பிட்டாங்க வச்சாங்கன்னு அனுப்பாதீங்க தயவு கூர்ந்து. இதை உங்களோட நன்மைக்காண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய சபை மூப்பர்கள் உங்கள் இல்லங்களை தேடி வந்து பல காரியங்களை லெட்டரை கொடுத்ததை வந்து உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறவங்க வந்து இவர் வேண்டான்னு சொல்கிறதுக்கு காரணம் நிர்வாக ரீதியாகவோ அணி சார்ந்தோ கிடையாது. இவரை வந்து நம்ம வெளியே எப்படியாவது அனுப்பணுங்கிற ஒரு முயற்சி தான் அவங்க வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் கொண்டு வராங்க. நீங்கள் நல்லா புரிஞ்சு கொள்கிறது வந்து சாமுவேல் ரவிராஜ் அயர்வாள் வந்து உங்கள் சபையை எப்படியாவது சீர்குலைக்கணும் சீர்குலைக்கணுங்கிற ஒரே நோக்கத்தோடு தான் வந்திருக்காரு. நீங்கள் இவரோட பின்புலத்தை நீங்கள் நல்லா விசாரித்து பாருங்கள், தயவு கூர்ந்து விசாரித்து பாருங்கள். விசாரித்து பார்த்துட்டு இவரை வந்து உங்கள் சபையில் இருந்து நீங்கள் மறுபடியும் அந்த மிஷினரி ஃபீல்டுக்கே அனுப்பிடுங்க. இது உங்கள் சபைக்கு கிடைத்த ஒரு நல்வாய்ப்பு. இன்னும் இவரை நீங்கள் உட்கார்ந்து வளர விட்டீங்கன்னா நிறைய காரியங்களை வந்து பின்னாடி நீங்கள் உணர வேண்டியிருக்கும். நிறைய த தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. தயவு கூர்ந்து நீங்கள் உங்களுடைய சபையிலிருந்து உங்கள் கிருபை நகர் சபை மக்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம், நீங்கள் செய்யுங்க அதை. முத உங்கள் மூப்பர்கள் அதை தான் செய்கிறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி வந்து கணக்கு கொடுக்கல, நிர்வாகத்தை கொடுக்கல, வைக்கலை, அங்கே கொடுத்துட்டாங்க இங்கே கொடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறது முற்றிலும் தவறான காரியம். இது வந்து எல்லாத்தையும் கணக்கெல்லாம் வாங்கிட்டோம்னா இருக்கிறவங்கள விரட்டி அடிச்சிடலாம். இப்போ இருக்கிற நிர்வாகிகளை குற்றம் சாட்டி இப்போ எதிர்ப்பாக இருக்கிறவங்க இவங்க தான் எதிர்க்காங்க. இவங்கள வந்து சபை மக்கள் முன்னாடி குற்றப்படுத்தணும். அதுக்காண்டி கணக்கு ஒப்படைக்கலை, கணக்கை தரல, வைக்கலைங்கிறத பொ பொய்யான குற்றச்சாட்டை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுவும் உண்மையான காரியம் கிடையாது. அதனால் அது கணக்கு கொடுக்குறதெல்லாம் வந்து குருவானவர் டு குருவானவர் தான். அது அவங்களுக்கு ப்ராப்பர் ஆர்டர் வந்ததுன்னா அதுவுமே எல்லாமே கரெக்டாக செய்வாங்க, அக்கௌண்ட்ஸ் மாற்றி விடுவாங்க. இதுதான் ப்ரொசீஜரு. அந்த ப்ரொசீஜரும் சாமுவேல் ரவிராஜ் குருவானவருக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தும் எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பிக்கிட்டு ஓட்டுரிமையை பறிச்சிடும் வச்சிரும். இதுக்கு அவருக்கு அந்த ரைட்ஸே கிடையாது. இருந்தாலும் அவர் வந்து அதெல்லாம் செஞ்சு சபை மக்கள்கிட்ட வந்து இவங்களை வந்து ஒரு கெட்ட பிள்ளை ஆக்கணுங்கிற ஒரு காரியத்துக்காண்டி செய்கிறாரு. ஏன்னா இவங்க மட்டும்தான் இப்போ குருவானவர் இருக்கக்கூடாதுன்னு ஒரு குரல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. இது அனைத்தும் கிருபை நகர் மக்களின் குரல், கிருபை நகர் சபையை காப்பாற்ற வேண்டும் என்கிற குரல். அதனால் நீங்கள் முழுவதும் உங்களுக்கு ஆதரவு தெரிவித்து உங்கள் கூட நின்று சாமுவேல் ரவிராஜ் குருவானவரை உங்கள் சபையிலேருந்து அப்புறப்படுத்துங்க. இது உங்கள் சபைக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், அவப்பெயரிலிருந்து நீக்கும் என்பதை இந்த நேரத்தில் வந்து கிருபை நகர் மக்களுக்கு எங்களுடைய Shepherd's Voice மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.